மீதி வைக்கப்படுகிறதா நீதி அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்வி. அதுல குறிப்பா ஞானசேகரன் வழக்கினுடைய தீர்ப்பு இப்ப வந்திருக்கு இல்லையா? பொதுவா எல்லாருமே வரவேற்கிறாங்க. ஆனா அதிமுக, பாஜக ஆகிய ரெண்டு கட்சிகள், அதோடு தொடர்புடைய மற்ற இயக்கங்கள், அவங்களுடைய விமர்சனங்களை நம்ம பார்க்கிறோம். ஒன்று, இந்த வழக்கு விசாரணை ரொம்ப வேகமா நடத்தி முடிக்கப்பட்டுருச்சு. இரண்டாவது, இந்த வழக்கோடு தொடர்புடைய அரசியல்வாதிகள் அவங்க விடுபட்டிருக்கிறாங்க. இந்த யார் இந்த சார் கேம்பெயின் எல்லாம் நடந்துச்சு இல்லையா, அதோடு தொடர்புடையதா, அந்த மாதிரி ரெண்டு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இப்போ இந்த கேஸை பத்தி நம்ம பேசும்போது பொள்ளாச்சியில நடந்த அந்த வழக்கினுடைய தீர்ப்பையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது இருக்கு. விஷயம் நடந்த சமயத்துல அதிமுகவுல அதிமுகவில் ஒரு பெரும்புள்ளி, அந்த புள்ளியோட ப பையன் அப்படி பெரிய அளவுல பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் இந்த க இந்த விஷயத்துல தொடர்புடையதா இருந்தாங்க அப்படின்ட்டு. ஆனா நமக்கு தெரியும், தீர்ப்பு வந்துடுச்சு. அதுல அதிமுகவை அதிமுக அந்த பெரும்புள்ளி பற்றிய எந்த ரெஃபரன்ஸுமே இல்லை. இதை ஒரு விமர்சனமா சொல்றாங்க. இப்போ நம்ம இந்த ரெண்டு கேஸையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது, சேர்த்து பார்க்கும்போது நமக்கு மூன்று கேள்விகள் வருதுங்க. ஒன்று, எந்த வழக்காக இருந்தாலும் அந்த வழக்குல நீதி என்பது முழுமையானதாக இல்லையா? அதுல மிச்சம் வைக்கப்படுகிறதா? மிச்ச மிச்ச சொச்சங்கள் இருக்கா? நீதி வைக்கப்படுகிறதா நீதி? இது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இந்த அரசியல் கட்சிகள் இன்றைக்கு பேசக்கூடிய பொது வெளியில பேசுற பேச்சை பாருங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா இந்த கேஸை திரும்ப நடத்துவோம், இந்த தீர்ப்பை மாத்தி எழுதுவோம் அப்படின்ற அந்த ரேஞ்சுக்கு பேசுறாங்க பாத்தீங்களா? இது இன்னொரு கேள்வியை நமக்கு எழுப்புது. அது ரொம்ப முக்கியமான கேள்விங்க. அரசியல்வாதிகளால், அரசியல் கட்சிகளால், அரசியல் அதிகாரத்தால், ஆட்சியாளர்களால் தீர்மானிக்கப்படக்கூடியதாக இந்த நீதி இருக்குதா அப்படின்றது கேள்வி. நமக்கு தெரியும், நிதியை வைத்து நீதியை பேரம் பேசி வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறத நம்ம ப- பார்க்கிறோம். பரவலா பேச்சு இருக்கு. இப்போ அதையும் தாண்டியதாக அரசியல் கட்சிகள் தீர்மானிக்கக்கூடியதாக இந்த நீதி இருக்கா அப்படின்ற கேள்வி ரெண்டாவது கேள்வி. இது ரெண்டையும் தாண்டி இன்னொரு கேள்விங்க, நம்மள மாதிரி சாமானிய மக்களுக்கு உள்ள கேள்வி. அரசியல் முக்கியத்துவம் இல்லாத நம்மை போன்றவர்களை பற்றி நம்ம நம்மளோடு தொடர்புடைய அந்த கேசஸ் எல்லாம் வரும்போது அதுக்கு எங்க இருந்து நீதி கிடைக்கும், நீதி கிடைக்கிறதுக்கான சாத்தியம் இருக்கா அப்படின்றது ரொம்ப முக்கியமான கேள்வியா இருக்கு. இந்த கேள்விகளை ஒட்டி உங்களுடைய கருத்துக்களை இந்த காணொலியில பதிவு பண்ணுங்க. ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஸ்கஷனை நம்ம உருவாக்க வேண்டிய தேவை இருக்கு. இதோடு தொடர்புடையதா இன்னும் ரெண்டு காணொலி இருக்கு, அதையும் மறக்காம பாத்துருங்க.